சிபிஐ மூணு நாள் விசாரிப்பான், முப்பது நாள் விசாரிப்பான். விஜயினுடைய கார் டிரைவரும் விசாரிக்கப்பட்டார். அனைத்து உண்மைகளையும் அந்த ஓட்டுநர் கேரவன் வேனில் ஆரம்பித்ததிலிருந்து மரண சம்பவம் நடந்த வரை அந்த ஓட்டுநரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி முடிந்தது. அதையே bussy anand, aadhav arjuna, Nirmalkumar மூன்று பேருமே இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்தது தலைமை. அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை செய்வதா எங்கள் கடமை. இப்படி இந்த மூன்று பேரும் தங்களுடைய ஒப்புதல் வாக்கு மூலத்தை விஜயை நோக்கி முடித்து வைத்து விட்டார்கள். நாங்கள் எதுவுமே த தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது. எங்களுடைய அரசியல் அந்த கட்டுமானம், எங்கள் கட்சியினுடைய கொள்கை அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. எல்லா முடிவுகளும் சென்னையிலிருந்து தான் வரும். அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அனைத்து அதிகாரங்களும் புஸ்ஸி தலைவர் விஜயிடம் ஆலோசனை செய்து கொள்வார்.